ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் வந்து Sallmon ஸ்டோரில் ஒரு சில குக்கிங் வெசல், குக்கிங் செட்லாம் வாங்கினேங்க. ஓகேங்களா? அதனுடைய Unboxing வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். இது வந்து பிராண்டடுங்க. ஓகேங்களா? korkmax. ஓகேங்களா? பிராண்டட் வெசல். ஓகேங்களா? இதில் வந்து குக்கிங் செட்டே வச்சுருந்தாங்க. உங்களுக்கு 50 ரியால், 25 ரியால் அந்த மாதிரிலாம் இருந்தது குக்கிங் செட்டு. பட்டு நான் வந்து எனக்கு தேவையானது மட்டும் செலக்டிவாக வாங்கிக்கிட்டேன். ஓகேங்களா? இது வந்து 26 into 8 cm, 4.2 litre. ஓகேங்களா? ஓகே, அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஆஃபரில் போட்டிருந்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய பொருட்களாக போட்டிருந்தாங்க. ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பெரிய பொருட்களாக போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி செட்டாக, அந்த செட்லாம் ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. அதனால் என்கிட்ட இல்லாத மாதிரி சின்ன சின்ன பொருட்களாக வாங்கிக்கிட்டேன். 28. ஓகேங்களா? 4.2 litre lid is also நல்ல வெயிட்டாக இருக்கும். இந்த லிட்டே நல்லா வெயிட்டாக இருக்குங்க. இந்த குக்கிங் வெசல்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஓமன் அவனிஸ் மாலில் இருக்கிற Sallmon ஸ்டோரில் தாங்க வாங்கினேன். ஆக்சுவலாக Sallmon ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி ஆஃபர் போட்டிருந்தாங்கன்னா வச்சுக்கிங்கன்னா 70%, 30%, 45%, 25% அந்த மாதிரி குக்கிங் வெசலுக்கு எல்லாமே ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஒரு சில குக்கிங் செட்டாகவே போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? குக்கிங் செட்லேயும் நான் ஒரு குக்கிங் செட் வாங்கினேன். செப்பரேட் செப்பரேட்டாகவும் நம்ம வாங்கிக்கலாம் நம்மளுக்கு வேண்டிய சைஸில். இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக வாங்கிட்டேன். இதில் வந்து உங்களுக்கு வந்து 50% ஆஃபர்லாம் வராது. 30%, 25%, 40% அந்த மாதிரி ஆஃபர் தான் வரும். இதுலேயும் ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. korkmax. ஓகேங்களா? That is branded. நல்ல வெயிட்டாக இருக்குங்க லிட்டு. ஓகேங்களா? இது வந்து one of the Turkey brand I think. 4 years guarantee உண்டு. இதுக்கு வந்து 4 இயர்ஸ் கேரண்டி உண்டுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒன்று ஆல்ரெடி நான் இதை பிரித்தேன், பட் சமைக்கலை. இது வந்து பார்த்தீங்கன்னா 20 into 5. ஓகேங்களா? 20 into 5 cm, 1.5 litre. ஓகேங்களா? இந்த 20ங்கிறது வந்து இந்த அகலம். ஓகேங்களா? இது வந்து பேன். இது வந்து 25% ஆஃபர் போட்டிருந்தாங்க. இதில் இருக்குது பில்லு. ஓகேங்களா? இதனுடைய ரேட்டு வந்து 6.5 ஆஃபர் போட்டிருந்தாங்க. நல்ல வெயிட்டாக இருந்ததுங்க. நல்ல வெயிட்டாக இருக்குது இது பேன். நெக்ஸ்ட் இதுவுமே korkmax தான். எல்லாமே வந்து korkmax தான் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா 24. இது கொஞ்சம் பெரிய பேன். இந்த பேன் மாதிரி என்கிட்ட கிடையாது. ஸோ அதனால் இந்த வாட்டி அது மாதிரி வாங்கிட்டேன்.
பான் மாதிரி வெசல்லாம் என்கிட்ட அவ்வளோதான் இல்லை. ஸோ அதனால் this time வந்து அந்த மாதிரி வாங்கிட்டேன். எல்லாத்துக்குமே வேரண்டி கார்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? 4 cm நல்ல வெயிட்டுங்க. ஓகேங்களா? ஸோ 2 பேன் வாங்கிட்டேன். Frying pan, small pan. Small. இது நல்ல வெயிட்டாக இருக்குதுங்க. லிட்டு இது ரெண்டுக்குமே லிட்டு இல்லை, இது ரெண்டும் லிட்டு கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் குக்கிங் செட் வாங்கினேன், அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து குட்டியாக இருக்கு பாருங்க. ஓகேங்களா? இது வந்து 16 cm, 16 cm. இது வந்து பார்த்திங்கன்னா 16 சென்டிமீட்டர். இதுக்கு லிட்டு உண்டு. செமி க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஓகேங்களா? See this also korkmax. இதில் வந்து உங்களுக்கு டிசெண்டிங் ஆர்டர், அசெண்டிங் ஆர்டர் மாதிரி சின்னது பெருசு அந்த மாதிரி இருக்கும். இது வந்து 20 cm. See 20 cm. இது வந்து பார்த்தீங்கன்னா 18 cm. ஓகேங்களா? இது மூணுக்குமே லிட்டு உண்டு. ஓகேங்களா? இது மூணுமே வந்து என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sallmon ஸ்டோரு இது வந்து ஆஃபர் வந்து 30% ஆஃபர். இதில் Sallmon ஸ்டோர் 30% ஆஃபருங்க. இதில் இங்கே பாருங்கள், 24.549, ஆல்மோஸ்ட் 25. ஓகேங்களா? ஸோ இது மூணுமே சேர்ந்து 25, அது மூணு சேர்ந்து 25. ஸோ இந்த மூணு பவுலுமே சேர்ந்து 25ங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு பேனும் இது ஒரு பெரிய குக்கிங் வெசலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 25. டோட்டலாக வந்து 50 ரியால் வந்தது. ஓகேங்களா? இது ரொம்ப க்யூட்டாக இருந்ததா, அழகாக டிஃப்ரெண்ட் டிசைனாக இருந்ததா, ஸோ அதனால் அப்படியே வாங்கினேன். டவலோ அப்படிங்கிற ஒரு ஷாப் இருக்குங்க. அங்கே என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலுக்கு போகும்போது எதையாவது ஒன்று தூக்கிட்டு வருவேங்க. சின்னதாக ஒரு கேக் பேன். இது வந்து பார்த்திங்கன்னா 6 ரியால். அங்கே எல்லாமே வந்து உங்களுக்கு காஸ்ட்லியாக இருக்குது ரேட்டு. ஸோ போனதுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
ஆக்சுவலாக இவ்வளோ இந்த டிசைனில் வந்து என்கிட்ட பொருட்களே இல்லையா, ஸோ அதனால தான் இதை வந்து மெனக்கிட்டு வாங்கிட்டு வந்தேன். இதை பார்த்தோன்னே இதை வாங்கிட்டேன், ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் தான் இதிலலாம் குக் பண்ண போகிறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் வந்து Sallmon ஸ்டோரில் போட்ட டிஸ்கவுண்ட்டில் வாங்கின பொருட்கள் எல்லாமே உங்கள் கூட நான் வந்து உங்கள்கிட்ட அன்பாக்ஸ் பண்ணி காட்டியிருக்கேன். ஆக்சுவலாக வருஷம் வருஷம் வந்து Sallmon ஸ்டோரில் வந்து டிஸ்கவுண்ட் போடுவாங்கங்க, ஓகேங்களா? ஸோ வருஷம் ஏதாவது ஒன்று வந்து தூக்கிட்டு வந்துடுவேன் நான். ஆல்ரெடி நான் வந்து 2-3 டர்க்கி வேறு பிராண்டு, ஓகேங்களா, ஊரில் வாங்கி வச்சுருக்கேன். ஊருக்கு போகணுன்னா அது வேணால் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன் உங்கள்கிட்ட, ஓகேங்களா? இப்போதைக்கு இதெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணி காட்டிட்டேன். இப்போ எந்த பொருள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய், thanks for வாட்சிங்.